எங்க லாசர் வச்சுங்கன்னு கேட்கிறாரு. கல்லை எடுத்து போடுங்கன்னாரு. லாசர் வெளியே வான்னாரு. செத்தவன் நாலு நாள் கழிச்சு என்ன செய்தான்? உயிரோட வந்தான். அல்லேலூயா. ஆக நம்ம ஆராதிக்கிற இயேசு ஏதோ நமக்கு வாயில ஆறுதல் சொல்லிட்டு போறவர் இல்லைங்க. மனுஷன் நானா இருக்கட்டும், எந்த மனிதனா இருக்கட்டும், நீங்க கஷ்டப்படும் பொழுது வாயில ஆறுதல் சொல்ல முடியும். முடிந்தால் என்ன மனுஷ பலத்துக்கு முடியுமோ அந்த பலத்துல தான் உங்களுக்கு பல உதவி செய்ய முடியும். ஆனா உங்க முழு வேதனையை எந்த மனிதனாலும் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனா கர்த்தர் வேதனை புரிந்து கொள்ளவும் செய்கிறார். வெறும் வார்த்தையில் ஆறுதல் தருகிறவர் அல்ல. நீங்க எதனால பாதிக்கப்பட்டீங்களோ, எதனால உள்ளத்துல வேதனையோடு இருக்கிறீங்களோ, எதனால காயப்பட்டீங்களோ, அந்த காயங்களை ஆற பண்ணி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. லூக்கா பத்தாம் அதிகாரத்துல ஒரு சமாரியன் கதை அங்க சொல்லப்படும். கர்த்தர் சொல்லுவார், ஒரு யூதன் வந்து எருசலேமுக்கு ஆலயத்துக்கு போயிட்டு எருசலேமிலிருந்து தன் சொந்த ஊராக எரிகோக்கு என்ன செய்வான், திரும்பி போயிட்டு இருப்பான். ஆனா அவன் நல்ல ஒரு பெரிய நல்ல வசதி படைச்சவன், நகை நட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அந்த பாதையில போகும் பொழுது கள்ளர்கள் வந்து என்ன செய்தாங்கன்னா, திருடர்கள் வந்து அவரை அவனை பிடிச்சி அவனை அடிச்சு அவன் நகை நட்டெல்லாம் பிடுங்கி அவன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி எடுத்துட்டு அவனை கொலை உயிர் குற்றுயிருமா என்ன செய்தாங்க, விட்டு போயிட்டாங்க. பயங்கர காயத்தோடு கிடக்குறான். காரணமே இல்லாத காயம், எந்த தீமையும் அவன் செய்யல. திடீர்னு வந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அவன் லைஃப் என்ன ஆக்கிருச்சு. சில நிமிடங்களுக்கு முன்பு நல்ல வசதி படைச்சவன் இப்ப அவன் உயிரோடு போராடிட்டு இருக்கிற ஒரு மனுஷன். அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டது. சில நேரத்துல சில பிரச்சனை, சில மனிதனுடைய வார்த்தைகள், சில மனிதனுடைய தீமைகள், சில காரியம் நம்ம வாழ்க்கை நடக்கும் பொழுது நம் உள்ள உடஞ்ச நம்ம வாழ்க்கை என்ன ஆயிருது, புரட்டி போட்டது போல மாறிடுறோம். ஆனா அந்த சூழ்நிலையில அந்த வழியில ஒரு சமாரியன் வந்தானாம். அவன் வந்து என்ன பண்ணானா, வாசிங்க லூக்கா பத்து அதிகாரத்துல முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு.
பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனைக் கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெய் எண்ணெயும் திராட்ச
ம் ம் கிட்ட வந்து அவன் காயங்களிலே எண்ணெயும் திராட்சை ரசமும் வார்த்து ம்
திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான்.
ம் ம் அந்த இடத்துக்கு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி. இந்த சமாரியனுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா சமாரியனை யூதர்கள் வெறுப்பார்கள், அருவருப்பா பார்ப்பாங்க. இந்த சமாரியன் பார்க்கிறான், அந்த யூதன் ரத்தம் வடிஞ்சு மரணத்தோடு போராடுகிற அந்த காயத்தை பார்த்த உடனே இவன் ஒரு இறுதி என்னாச்சான், மனதுருகி. அதே போலதான் ஆண்டவர் இயேசுவும் நாம வேதனைப்படும் பொழுது சில சந்தர்ப்ப சூழ்நிலையில ஏதோ சில காரியம் வாழ்க்கை நடக்கும் பொழுது சில இழப்பு, சில நஷ்டம், சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராம ஒரு சம்பவம் நடந்திருக்கும், சந்தோஷத்தை இழந்திருப்போம், பொருளாதாரத்தை இழந்திருப்போம், சில நேரத்தில் நல்ல ஆசீர்வாதங்களை நம்ம இழந்திருப்போம், சில நேரத்தில் நல்ல பேர், நல்ல மேன்மையை நம்ம இழந்திருப்போம். இந்த இழப்பு என்ன செய்யும்? இந்த நஷ்டம் என்ன பண்ணும்? நம்ம உள்ளத்தை உடைக்கும். பல நேரங்களில் காயப்படுவோம். மனுஷருடைய வார்த்தையினால காயம், மனுஷருடைய தீமைகளினால சஞ்சலம். சில நேரங்களில வாழ்வா சாவா போராட்டமா இருக்கும். இந்த வாழ்க்கை வாழலாமா வேண்டாவா, இனி வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இவ்வளவு நெருக்கம், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு போராட்டம், எங்கேயுமே நிம்மதி இல்லை, வாழ்றதை விட சாகிறது மேல், எதுக்கு இந்த வாழ்க்கை? சில நேரத்துல வாழ்வா நஷ்டமா, வாழ்வா சாவாங்கிற போராட்டம், பல குழப்பங்கள் வரும், பல வேதனைகள் வந்து எல்லாம் ஒண்ணு போல் நம்ம இருதயத்தை சஞ்சலப்படுத்தும் பொழுது நல்ல சமாரியன் இயேசு நம்மை கண்டு மனதுருகி நம்ம காயங்களை ஆற பண்ணுகிறவர். அல்லேலூயா. ஒருவேளை இன்னைக்கு சில காரியங்களால உங்க இருதயம் காயத்தோடு வந்திருக்கலாம். சில மனிதர்களால் உண்டான காயம், சில சூழ்நிலைகளால் உண்டான காயங்கள், சில நேரங்களில் எதிர்பார்த்தது உங்க வாழ்க்கையில தீமையா மாறினதினால், சில நஷ்டங்கள் உண்டானதினால் உங்க இருதயத்துல பல காயத்தோடு இருப்பீங்கன்னா, உங்களை கண்ட என் ஆண்டவர் இயேசு மனதுருகிறவர் மாத்திரம் அல்ல, உங்க காயங்களை ஆற பண்ண அவர் உண்மையிலவராயிருக்கிறார். அல்லேலூயா. சில நேரத்துல மனுஷெல்லாம் நம்ம கைவிடும் பொழுது இருதயத்தில் உடைஞ்சு போயிடுறோம். இந்த சமாரியன் பாருங்களேன், இந்த யூதன் எல்லாத்தையும் இழந்து ரத்த காயத்தோடு சாவோடு போராடிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல வழியில ஒரு ஆசாரியன் வராரு. அவனை கண்டு என்ன செய்தாராம்? பக்கமாய் விலகி போயிட்டான். இன்னொரு லேவியன் வரான், அவனும் கண்டு பக்கமா என்ன செய்தான்? விலகி போனான். அந்த மனுஷனுடைய இறுதி எப்படி இருந்துரும் யோசித்து பாருங்க. ஒருத்தருடைய உதவியை தேடுறான், ஆறுதலை தேடுறான், யாராவது என்ன மேல பரிதபிக்க மாட்டாங்களான்னு தேடுறான். ஆனா எல்லாரும் விட்டு வழி விலகி போகும் பொழுது அந்த யூதன் இறுதி என்ன ஆகும்? காயத்தின் மேல இன்னும் காயம். சில நேரங்களில நாம வேதனைப்படும் பொழுது சில இடத்துல இருந்து ஆறுதலை தேடுவோம், சில இடத்திலிருந்து நமக்கு சில நன்மைகள் எதிர்பார்ப்போம். ஆனா அந்த இடத்தில் கதவெல்லாம் அடைக்கப்படும் பொழுது, அல்லது நமக்கு உதவி செய்ய வேண்டிய ஸ்தானத்துல இருக்கிற சில நபர்கள், சில உறவுகள் நம்ம சூழ்நிலையை பார்த்து தவறாய் விமர்சனம் பண்ணும் பொழுது, நம்மை குறை சொல்லும் பொழுது, காயத்தின் மேல காயம் உண்டாக்கும் பொழுது நம்ம இருதயம் என்ன செய்யும்? ரொம்ப உடைஞ்சு போயிடும். எந்த மனுஷனையும் நம்ப முடியலங்க. எந்த மனுஷனையும், எந்த மனுஷனுடைய அன்பு நிரந்தர நேர நேரம் என்ன செய்வோம்? புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். அப்படிதான் அந்த யூதன் இருந்தான். ஆனா சமாரியன் இந்த யூதனை பார்த்த உடனே மனதுருகி அந்த மனிதனுடைய எல்லா காயங்களையும் ஆற பண்ணி ஆற்றி தேற்றி பலப்படுத்தினான். அல்லேலூயா. நம்ம அருள்நாதர் இயேசு அப்படிதாங்க. உங்களை கண்டு விலகி போற ஆசாரியர் லேவியர்களை கண்டு சோர்ந்து போகாதீங்க. சில மனிதர் உங்களை பார்த்து விமர்சனம் பண்ணுவார். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு நமக்கு கர்த்தருக்கு மட்டும் தெரியும். ஆனா காண்கிற சில மனிதர்கள், ஆறுதல் படுத்த வேண்டிய சில மனிதர்கள் ஆறுதல் படுத்துக்கு பதிலாக என்ன செய்வாங்க? விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன் பிரச்சனை வந்துச்சு தெரியுமா, அவன் குடும்பத்துல ஏன் போராட்டம் வந்துச்சு தெரியுமா என்று சொல்லி தேவையில்லாத அநேக காரணம் சொல்லி நம்மை குறை சொல்லும் பொழுது, விமர்சனம் பண்ணும் பொழுது நம்ம இருதயம் உடைந்து போகலாம். சோர்ந்து போகாதீங்க. மனிதனுடைய உறவுகள், மனிதனுடைய உதவிகள், உறவுகளுடைய அன்பு, இது எல்லாம் விட்டு விலகி போனாலும் மனதுருக்கமுள்ள கர்த்தர் நம்ம விட்டு ஒரு நாள் விலகாதவர். அல்லேலூயா.